சென்னை அடுத்த அனகாபுத்தூர் நூலகம் அருகே அனகாபுத்தூர் ஆலவட்டம்மன் ஆலய சார்பில் பொதுமக்களிடம் வசூல் செய்த நிதியில் இருந்து அனகாபுத்தூர் அம்மன் கோவிலுக்கு எதிரில் அமைக்கப்பட்ட முகப்பு மண்டபத்தை அறநிலைத்துறையால் அமைக்கப்பட்டது என பொய் பிரச்சாரம் செய்து முதல்வர், துணை முதல்வர், தாம்பரம் மாநகராட்சி மேயர், சட்டமன்ற உறுப்பினர் பெயர்கள் பொறிக்கப்பட்டும் ஆனால் ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் நிதியில் இருந்து பெறப்பட்டது என்பதை கல்வெட்டில் பொறிக்கப்படாததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், முன்னாள் நகரமன்ற தலைவரும் அனகை பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம், தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன், பகுதி கழக செயலாளர் அனகை மகாதேவன், பாஜக கட்சியின் மண்டல தலைவர் வெங்கடேசன் மற்றும் தவெக, பாஜக, இந்து பாரத முன்னணி, புரட்சி பாரதம் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அழியாத கல்வெட்டு. நம்முடைய வர காலத்தில் எல்லாமே கேட்பாங்க, இதை வந்து இந்த ஊருக்காரர் எவனுமே இல்லையா, இந்த கட்டணம் கட்டினது வெளியூர்காரனா கட்டினாங்களா, இல்லை அமைச்சர்கள் கட்டினாரா, முதலமைச்சருக்கு நிதியிலிருந்து கட்டினாங்களா? ஏன் ஒவ்வொருடைய ஒவ்வொரு ஊர் மக்களுடைய நூறு ரூபா இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபா இருந்தாலும் லட்சக்கணக்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. டொனேஷன் கொடுத்து கட்டுறதுக்காக தான் அந்த பிள்ளரே போட்டாங்க. அன்னைக்கு அன்னைக்கு ஆலவட்டம்.
எடுக்கிறதுக்கு எப்படி சம்ம எப்படி வரியை வசூல் பண்ணுறானுங்க? இப்படியெல்லாம் வீட்டுக்கு நூற்றி அறுபது, அடுக்குமாடி குடியிருப்புக்கு இரநூறு, வணிக வராத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஐநூறு. குப்பையை வந்து அங்கேருந்து பர்மாவிலேருந்து நடந்தே வந்து உங்கள் அப்பாவை தூக்கிக்கிட்டு வந்து சிவகங்கையில் விட்டு சிவகங்கையிலேருந்து குருவம்பேட்டைக்கு வந்து குருவம்பேட்டையில் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் பெருக்கிற வேலை செய்தான். பிஏ படித்தவனுக்கு பெருக்கிற வேலை. சரி, இருக்கிறோம், எந்த படிப்பு படித்தாலும் பெருக்கலாம். ஆனால் என்ன சொல்லுவேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
கோயில்
ஆலவட்டம்மன் திருக்கோயில்
ஆலவட்டம்மன் கோயில்
ஆலய முகப்பு கட்டிட
ஆலய வகுப்பு கட்டிட
பக்தர்கள் எடுத்த முடிவின்படி ஊர் முக்கிய பிரமுகர்கள்
ஊர் முக்கிய பிரமுகர்கள்
பொது மக்கள் ஒன்று கூடி
ஒரு மக்கள் ஒன்று கூடி
அமைக்கப்பட்ட முகப்பு தான்
அமைக்கப்பட்ட முகப்பு தான்
அமைக்கப்பட்ட முகப்பு தான்
அமைக்கப்பட்ட முகப்பு தான்
ஆலய முகப்பு.
ஆலய முகப்பு.
இதனை மறைத்த திமுக அரசு
இதனை மறைத்த திமுக அரசை
அறநிலையத்துறையை கட்டி காக்க
அதனை துறையை கட்டி காக்க
பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம்
பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம்
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே
செய்யாதே செய்யாதே.
பொய் பிரச்சாரம்
பொய் பிரச்சாரம் செய்யாதே.
தமிழக அரசு அறநிலை விளம்பரம்.
பக்தர்கள் பணத்தில் அரசு விளம்பரம்.
பக்தர்கள் பணத்தில் அரசு விளம்பரம்.
பக்தர்கள் பணத்தில் அரசு விளம்பரம்.
ஏன் இந்த பொய் விளம்பரம்?
ஏன் இந்த பொய் விளம்பரம்?
ஏன் இந்த பொய் விளம்பரம்?
ஏன் இந்த பொய் விளம்பரம்?
முகப்பு கட்டியது பக்தர்கள் பணம்.
மக்கள் கட்டியது மக்கள் பணம்.
முகப்பு கட்டியது பக்தர்கள் பணம்.
முகப்பு கட்டியது மக்கள் பணம்.
முகவரி செய்வது அறநிலைத்துறையா?
முகவரி செய்வது அறநிலைத்துறை.
முகவரி செய்வது அறநிலைத்துறையா?
முகவரி செய்வது அறநிலைத்துறை.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே.
ஆலய முகப்பு.